குருவே சரணம்.
குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது ஆயில்ய நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரக தசையை பற்றி பார்க்க போகிறோம். உங்கள் லக்னத்திற்கு அவர் யோகராக இருந்தாலும் அவயோகராக இருந்தாலும் ஆயில்ய நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரக தசை உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் ஸ்ரீரங்கம். அதே போல் அவரவர்கள் ஊரில் இருக்கும் ரங்கநாதர் வழிபாடும் சிறப்பை தரும். ரங்கநாதர் வழிபாடு இந்த தசா காலங்களை உங்களுக்கு யோகமாக மாற்றும் ஒரு அருமையான ஒரு ஸ்தலமாக அமைகிறது. அதே போல் உங்கள் ஊரில் இருக்கும் புற்றுக்கோவில், அதாவது எந்த அம்மன் கோவிலிலும் கண்டிப்பாக ஒரு புற்றுக்கோவில் இருக்கும். அந்த புற்றுக்கு தீபமேற்றி மஞ்சள் குங்குமம் இட்டு ஆயில்யம் நட்சத்திரம் வரும் காலத்தில் சக்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்வது, அதை விநியோகம் செய்வது, இதை போல் நீங்கள் செய்து கொண்டு வந்திருந்தால் நிச்சயமாக ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கும் தசை உங்களுக்கு சாதகமாக அமையும். அதில் எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. அதுபோல் ரங்கநாதர் ஆயில்யம் நட்சத்திரம் அன்று பக்கத்தில் இருக்கும் அவரவர் ஊரில் இருக்கும் பக்கத்தில் ரங்கநாதரை தரிசனம் செய்ய சொல்ல நிச்சயமாக ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கும் தசை காலங்கள் மிக சிறப்பாக அமையும். நன்றி அன்பர்களே. இதுபோல் நல்ல ஒரு தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் Viswakastrovision சேனலை. நன்றி, வாழ்க வளமுடன்.
Don't forget to like and subscribe our Viswak Astro Vision channel.